ஹாய்ங்க. மருத்துவ குணம் நிறைய நிறைய வல்லாரைக்கீரையை வச்சுட்டு ஒரு ரெசிபி தான் நான் இப்போ பண்ண போகிறேன். இது வந்து குழந்தைங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா மெமரிக்காக, நம்ம லேடிஸ்க்கு வந்து மூட்டு வலி, கை கால் வலி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சிறந்தது தான் வந்து வல்லாரைக்கீரைன்னு நான் சொல்வேன். ஸோ இப்போ அதை வச்சு நான் ஒரு சப்பாத்தி ரெசிபி தான் வந்து பண்ண போகிறேன். எப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மட்டும் வல்லாரைக்கீரை, அதோட ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். ஸோ நம்ம சப்பாத்தி மாவில் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதில் வந்து இந்த பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு கலந்துட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம சப்பாத்தி மாவு யூஸ்வலாக எப்பவும் பிசைவோம் இல்லை, அந்த மாதிரி வந்து நல்லபடியாக பசைஞ்சு வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டுடுங்க. அதுக்கப்புறமா அதை அழகாக வந்து எடுத்து திரட்டி நீங்கள் லேயர் சப்பாத்தி போடுறீங்கனாலும் ரொம்ப நல்லா வரும். நான் எப்போவுமே ரவுண்ட் சப்பாத்தி தான் ப்ரிஃபர் பண்ணுறது. ஸோ அது எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் வரும்ன்றதுனால நான் அதை போட்டு எடுத்துருவேன். ஸோ எடுத்துகிட்டு நீங்கள் அழகாக வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து முன்னும் பின்னும் பிரட்டி போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான வல்லாரைக்கீரை சப்பாத்தி ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு.